வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுற அளவுக்கு இப்போ லாங் வீடியோ போடல மக்களே. ஏன்னா எனக்கு எடுக்கிறதுல கொஞ்சம் சிரமமாக இருக்குது, உதவிக்கு ஆள் இல்லை. நானே எடுத்து நானே எடிட் பண்ணி எல்லாம் நானே பார்க்க வேண்டியிருக்கு மக்களே. அதுதான் கொஞ்சம் மனசு சோர்வாயிட்டு, மறுபடியும் வீட்டு பிரச்சனைகள் அது பெறுவது மனசு சோர்வாயிட்டு பார்த்துக்கோங்க. சரி, ஒவ்வொரு வயசில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலையில் அப்படி நடக்கும், நம்ம அதை பெருசுப்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு இருக்கேன். ஆனாலும் மனசு எவ்வளோ பாரத்தை தான் தாங்கும் சொல்லுங்கள். இந்த முட்டை குழம்பு வந்து எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தது தான், அதைப்படி செய்கிறேன். எண்ணெயை காய வச்சுட்டு அந்த நம்ம ஏலக்கிராம்பு, பட்டை, பெருஞ்சீரகம்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகா, தக்காளி பழம் மட்டும் வதக்கிட்டு உருளைக்கிழங்கு நல்லா போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கணும். மஞ்சள் பொடி போட்டுக்கணும் மக்களே, இஞ்சி பொடியும் போட்டுக்கணும். அதில் போட்டுட்டு அப்புறமா நம்ம கறி மசாலா போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அவ்வளோதான். இது வந்து கறி மசாலா பொடியும் மிளகாத்தூள் பொடியும் போட்டிருக்கேன். போட்டுட்டு அப்படி தேங்காய் அரைச்சி விட்டுட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். அப்படி குழம்ப நம்மளுக்கு முருங்கைக்காய் போடணும்னா போடலாம். நீங்கள் பார்க்குறவங்க மக்களே கொஞ்சம் இந்த குழம்பு பிடிச்சிருந்தா நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வேறு ஒன்றும் உங்கள்கிட்ட நான் கேட்கல. அவரவர் பாரம் அவரவருக்கு தான். ஆனால் அதை மறைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி சில வேலைகள்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. அப்படி செய்கிறப்ப நம்மளுக்கு அதுக்கேற்றபடி நம்மளுக்கு வந்து பதில் கிடைக்காட்ட மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. வேறு ஒன்றும் இல்லை, நான் கேட்குறது உங்கள் ஆதரவு சப்போர்ட்டு தான் கேட்குறேன், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம தனி ஆளாக இருக்கும்போது எல்லோரும் கேலி கிண்டல் பண்ணுதாங்க. 70 வயசாக போகுது உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத சொல்லிங்கங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் மனசில் ஒவ்வொரு இது இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு. இவ்வளோ நாளும் எனக்கு இதை பற்றி தெரியாது. ஆனால் இப்போ 2-3 வருஷம் தான் இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து இதை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ஏகப்பட்ட தடங்கள் பார்த்துக்கோங்க. இதை பண்ணி கொடுத்ததோட சரி, அதுக்கப்புறம் அந்த பண்ணி கொடுத்தவங்க சப்போர்ட் கிடையாது எனக்கு. நான் ஒருத்தியாகவே நிறைய விஷயங்கள் நோண்டி நோண்டி கற்றுக்கிட்டு கண்ணும் போச்சு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான். இப்போ உப்பு போட்டுக்க பார்த்தீங்களா, கடைசியாக தான் உப்பு போடணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். முதல்லயே போட்டுறக்கூடாது மக்களே. இது வந்து நீங்கள் சும்மாவே இப்படி சாப்பிட்லாம். அந்த உருளைக்கிழங்கு எண்ணெயில் போட்டு வதக்கிட்டீங்க பார்த்தீங்களா, அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு. முருங்கைக்காயும் போடலாம். பிஞ்சு கத்திரிக்காய் இருந்தால் அதை முழுசாக நாலாக வகுந்து முழுசு முழுசாக போடலாம் மக்களே. எனக்கு ரொம்ப வருஷம், ஒரு 45 வருஷம் இருக்குன்னு வைங்களேன். அப்போது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க, விறகு அடுப்பு தான் அப்போ. அந்த சொல்லி கொடுத்ததை வச்சு இப்போ நான் உங்களுக்கு அதை இந்த அடுப்பில் செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப இருக்கும், இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, நீங்கள் இட்லி, தோசை எதுக்குனாலும் நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இடியாப்பத்துக்கு இந்த பாயெல்லாம் வச்சு சாப்பிட்றாங்களா, அது மாதிரி இதுவும் நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இதுக்கு உள்ள நான் மசாலையை வந்து ஒரு நாள் சொல்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா இதுக்கு நான் கறி மசாலா எப்படி திரிக்கிறேன்னு சொல்கிறேன் மக்களே. ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.